வாருங்கள், வாருங்கள், பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். இன்றைய நாள் எப்படி உள்ளது என்பதை தெரிந்து கொள்வோம். இன்று 23ஆம் தேதி மே மாதம் 2025 வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் 13ஆம் தேதி, ஏகாதசி திதி, தேய்பிறை ஏகாதசி திதி. இன்று இரவு 10:30 மணி வரை உள்ளது ஏகாதசி திதி. பிறகு துவாதசி திதி, தேய்பிறை துவாதசி திதி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் 4:02 மதியம் இந்த மாலை வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம் நடப்பிலே இருக்கும். அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம் 4:02 PM மேலே ரேவதி நட்சத்திரம் இருக்கும். இன்றைக்கி பிரித்தி நாமயோகம், பிரித்தி நாமயோகம் 6:37 PM வரை உள்ளது பிரித்தி நாமயோகம். அதுக்கு அப்புறம் ஆயுஷ்மான் நாமயோகம் இருக்கும். இன்னைக்கு கரணம் என்று சொல்லக்கூடிய பவகரணம் 11:56 பகல் 11:56 AM வரைக்கும் பவகரணம். அதன் பிறகு பாலவகரணம் இரவு 10:30 மணி வரை அந்த பாலவகரணம் இருக்கும். அதன் பிறகு 10:30 இரவு 10:30 மணி கௌளவகரணம் இருக்கும். அதன் பிறகு இன்றைய ராசியிலே சந்திரன் இருப்பது உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியிலே இருக்கிறது. இன்றைக்கி அமிர்தாதி யோகம் என்று சொல்லக்கூடிய சித்த யோகம் 4:02 வரை, மாலை 4:02 வரை சித்த யோகமும், அதன் பிறகு 4:02 மணிக்கு மேல் அமிர்த யோகமும் இன்று இருக்கிறது. இன்றைய சூலம் என்று சொல்வார், மேற்கே செல்லக்கூடாது, இந்த மேற்கு சூலம். இதுக்கு பரிகாரமாக வெள்ளம். மேற்கு திசைக்கு நாம் ஏதாவது காரியத்துக்கு செல்ல வேண்டுமென்றால் முடிஞ்சவரை தவிர்க்கலாம். இல்லை என்றால் பரிகார பொருள் என்பது வெள்ளத்தை சிறிதளவு சாட்டிவிட்டு மேற்கொண்டு உங்கள் காரியம் செல்லலாம், தடைபடாது. இன்றைய ராகு காலம் 10:30 12, 10:30 மணிக்கு மேல் 12 மணிக்குள் ராகு காலம் உள்ளது. யமகண்டம் 3 to மதியம் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் இந்த யமகண்ட வேலை உள்ளது. அதே போல் குளிகை காலம் என்று சொல்லக்கூடிய இன்றைய நாளில் காலை 7:30 மணிக்கு மேல் 9 மணிக்கு வரை இந்த குளிகை காலம் இருக்கும். கௌரி நல்ல நேரம் என்று சொல்வார்கள். சுகவேலை 6 to 7:30 சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உத்தியோக வேலை என்று சொல்லக்கூடிய 9:10, அமிர்த வேலை 12:01. பொதுவாக இன்றைய தன வேலை 1:30 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும், லாப வேலை என்று சொல்லக்கூடிய 3லிருந்து 4:30 மணி, அது கௌரி பஞ்சாங்கத்தினுடைய அமைப்பு. இன்று வெள்ளிக்கிழமை சுக்கிர உரை 6 to 7, 6 மணியிலிருந்து 7 மணி வரை சுக்கிர உரை சிறப்பாக இருக்கும். உங்களுடைய சுபகாரியங்களை செய்வதற்கு சுக்கிர உரையை பயன்படுத்திக் கொள்ளலாம்.